உழவர் தற்கொலை முயற்சி. உழவர் தற்கொலை முயற்சி. நெல் கொள்முதல் நிலைய ஊழல்கள் மீது கடும் நடவடிக்கை தேவை. கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தை அடுத்த பாளையங்கோட்டையைச் சேர்ந்த சந்தோஷ்குமார் என்ற விவசாயி அவரது 13 ஏக்கர் நிலத்தில் சாகுபடி செய்யப்பட்ட நெல்லை கொள்முதல் செய்வதற்கு வலசக்காடு என்ற இடத்தில் உள்ள நெல் கொள்முதல் நிலைய பணியாளர்கள் ரூபா 50,000 கையூட்டு கட்டதாலும் அதில் முதல் கட்டமாக ரூபா 30,000 கொடுத்தும் கொள்முதல் செய்யாததால் நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து சேதமடைந்ததாலும் ஏற்பட்ட மன உளைச்சலில் தற்கொலை செய்து கொள்ள முயன்றிருக்கிறார். பெரும் முயற்சிக்கு பிறகு அவர் காப்பாற்றப்பட்டுள்ளார். நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் ஊழல் தலைவிரித்தாடுகிறது. ஒரு மூட்டைக்கு ரூபாய் 50 வீதம் கையூட்டு வழங்கப்படுகிறது. வேளாண் துறை அமைச்சரின் சொந்த மாவட்டத்திலேயே இத்தகைய நிலைமை நிலவுகிறது. இத்தகைய நிலைமை நிலவுவது வேதனைக்குரியது. நெல் கொள்முதல் நிலைய பணியாளர்களின் பேராசையால் உழவர்கள் பாதிக்கப்படுவதையும் தற்கொலைக்கு முயல்வதையும் சகித்துக் கொள்ள முடியாது. உழவர்கள் சாகுபடி செய்யும் நெல்லுக்கு அரசு வழங்கும் கொள்முதல் விலையே மிக மிக குறைவு. அதிலும் மூட்டைக்கு ரூபா 50 கையூட்டு வாங்குவது அநீதியானது. நெல் கொள்முதலுக்கு கையூட்டு வாங்கும் ஊழியர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.